தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு காலை வணக்கங்களை தெரிவிக்கிறேன். ஆண்டவருடைய திருநாம மகிமைக்காக ஒரு பாடலை நாம் பாடுவோம். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தனையே துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தனையே துதிப்பேன். போன ரவியிலே காத்தீர், புது காலையை காண செய்தீர். போன ரவியிலே காத்தீர், புது காலையை காண செய்தீர். தேனே என் உள்ளத்தில் தானே இருந்து நாளில் ஆசீர்வதிப்பீர். தேனே என் உள்ளத்தில் தானே இருந்து நாளில் ஆசீர்வதிப்பீர். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ன கர்த்தனையே துதிப்பேன். இந்த வனாந்திரத்தில் எனக்கென்ன இடர் வந்தாலும், இந்த வனாந்திரத்தில் எனக்கென்ன இடர் வந்தாலும், இயேசுவே உம்மிலே சார்ந்திருக்கும் எந்த ஜெயம் ஜெயம் நீர்தானே. இயேசுவே உம்மிலே சார்ந்திருக்கும் எந்த ஜெயம் ஜெயம் நீர்தானே. காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ன கர்த்தனையே துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ன கர்த்தனையே துதிப்பேன். ஆதி அன்பை இழந்து ஜனம் வாடி தவித்திடுதே. ஆதி அன்பை இழந்து ஜனம் வாடி தவித்திடுதே. ஆதி சபை அதிகாலையில் பெற்று பின்மாறி பொழிந்திடுமே. ஆதி சபை அதிகாலையை பெற்று பின்மாறி பொழிந்திடுமே. காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். புதிதானவும் கிருபை என்னில் உதிரமாய் சிந்தினதால். புதிதானவும் கிருபை என்னில் உதிரமாய் சிந்தினதால். 10,000 துதி அதிகாலையில் கூறி பாடி புகழ்த்திடுவே. 10,000 துதி அதிகாலையில் கூறி பாடி புகழ்த்திடுவேன். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். கரை தீரையாவும் நீக்கி சுத்த கப்புள்ள கன்னிகையாய். கரை தீரையாவும் நீக்கி சுத்த கப்புள்ள கன்னிகையாய். வானில் வரும் மணவாளனை சந்திக்க வாஞ்சை பெருகுதையா. வானில் வரும் மணவாளனை சந்திக்க வாஞ்சை பெருகுதையா. காலையில் கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். இயேசுவே நீர் வந்தாலும் என்னை மரணம் சந்தித்திட்டாலும், இயேசுவே நீர் வந்தாலும் என்னை மரணம் சந்தித்திட்டாலும், ஆயத்தமாயுந்தன் சேவை செய்து அல்லேலூயா எதிர்நோக்குவேன். ஆயத்தமாயுந்தன் சேவை செய்து அல்லேலூயா எதிர்நோக்குவேன். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். காலை தேடுவோர் கண்டடைவாரென்ற கர்த்தனையே துதிப்பேன். நாம் ஏசாயா 61ஆம் அதிகாரத்தை வாசித்து ஜெபிக்கலாம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியினுடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள்.
Book of Isaiah chapter 61. Book of Isaiah chapter 61. The Spirit of the Lord God is upon me, because the Lord has anointed me to bring good news to the poor. He has sent me to bind up the brokenhearted, to proclaim liberty to the captives, and the opening of the prison to those who are bound, to proclaim the year of the Lord's favor and the day of vengeance, and the day of vengeance of our God, to comfort all who mourn, to grant to those who mourn in Zion, to give them a beautiful headdress instead of ashes, the oil of gladness instead of mourning, the garment of praise instead of a faint spirit, that they may be called oaks of righteousness, the planting of the Lord, that he may be glorified. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. Greetings, every one of you, in the name of Jesus Christ of Nazareth. Isaiah chapter 61 verse 1 says, "The Spirit of God is upon me. He anointed me to preach the good news to the poor, and he bind up the brokenheartedness of the people, those who are in the wounds."
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக அவர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. Gospel of Luke chapter 10, Jesus walked on the road of the way of Jericho. There he found a person who is wounded by the thieves. He was laid on the street. Jesus stood, the Good Samaritan stood and took him in his own ass and put the oil in his wounds. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, லூக்கா 10ஆம் அதிகாரம், ஒரு நல்ல சமாரியன் வாசல் வழியாக எரிகோவுக்கு நேராக போய்க் கொண்டிருக்கும் போது வழியிலே சத்தம் கேட்கிறது. ஒருவன் கள்ளர் கையிலே அகப்பட்டு குற்றுயிராய் கிடக்கிறான். லேவியனும் ஆசாரியனும் அவனை கண்டு விலகி போகிறார்கள். இந்த நேரத்திலே சமாரியன் வருகிறான். அவனை கண்டு அவனுடைய காயங்களை கட்டி அவன் காயங்களிலே எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து தன்னுடைய சொந்த வாகனத்தின் மேல் வைத்து அவனை சத்திரக்காரன் கையிலே கொண்டு கொடுத்து அவனை கவனிக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த வசனம் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே இயேசுவை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை இது. இயேசு உலகத்திலே வாழ்ந்த நாட்டிலே எல்லா பிணியாளிலும் விடுதலையாக்கினார். காயங்களோடு வந்த ஜனங்களுக்கு காயத்தை கட்டுகிறவராய் நம்முடைய ஆண்டவர் சுற்றி நடந்தார். மனிதருடைய கற்களினாலே காயங்கள் உருவாகிறது. ஒரு கண்ணாடி பேழைக்குள்ளே ஒரு கல்லை எடுத்து எறிவான் என்று சொன்னால் அந்த கண்ணாடி உடைந்து போகிறது. Glass is broken because of someone stoned on the glass. ஒருவன் ஒரு கண்ணாடியை கல்லெடுத்து எறியும் போது கண்ணாடியானது உடைகிறது. அதை போலத்தான் இந்த உலகத்தின் மனிதருடைய வார்த்தைகளினாலே, உலக மனிதருடைய பொல்லாத கிரியைகளினாலே அநேகருடைய இருதயங்கள் உடைக்கப்பட்டு கிடக்கிறது. பொய்யான வார்த்தைகள், தவறான ஆலோசனைகள், தங்கள் கிரியைகளை நிறைவேற்றும்படியாக பிறரை அழிக்கக்கூடிய காரியங்கள் இந்த உலகத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறபடியினாலே அநேகர் காயத்துக்குள்ளே கிடக்கிறார்கள். கட்டப்பட முடியாத காயங்கள் ஏராளம் காணப்படுகிறது. இருதயங்கள் நொறுங்கி போகத்தக்கதாக மனிதனுடைய பொல்லாத வார்த்தைகள், மனிதனுடைய கிரியைகள் எல்லாம் ஒரு நல்லவனை பாதிக்கும் போது இந்த இருதயம் நொறுங்கி போகிறது. செய்யாததை செய்ததாக சொல்லும் போது, சொல்லாததை சொல்லதாக சொல்லும் போது மனிதர்கள் தங்கள் இருதயங்கள் நொறுங்கி போய் யாரிடத்தில் போவதென்று தெரியாதபடி அங்கலாய்க்கிறார்கள். மனுஷனுடைய திருக்குறள் சொல்லுகிறது, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு. அநேகர் பிறரை அடிப்பதில்லை, ஆனால் மிக கேவலமாக அவர்களை பேசி அவருடைய நற்பெயருக்கு களங்கத்தை விளைவித்து அவருடைய இருதயங்களை நொறுக்கி சுக்கு நூறாக்குகிறதை நாம் அன்றாட வாழ்விலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் காயங்கட்டுகிறவர் யார்? நொறுங்கி போய் கிடக்கிற இருதயங்களுக்கு அவர் காயங்கட்டுகிறவர். அவர் திராட்சரசமும் எண்ணெயும் நம்முடைய காயங்களிலே வைத்து நம்மை அவர் போஷிக்கிறவராய், நம்முடைய காயங்களை கட்டுகிறவராய் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாக திராட்சரசம் நமக்கு கொடுக்கப்படுகிறது நம்முடைய காயங்களை ஆற்றும்படியாக. அவருடைய தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அருளப்படுகிறார் எண்ணெயை போல. காலை நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கண்விழித்திருக்கிற அந்த நேரத்திலே ஆண்டவரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லுகிறீர். இந்த உலகத்தின் கற்கள் என்மேல் வந்து விழுகிறபடியினாலே என் இருதயம் நொறுங்கி போய் கிடக்கிறதப்பா, என்னுடைய இருதயம் நொறுங்கி போய் கிடக்கிறது, எனக்கு நீர் விடுதலை தர வேண்டும், என்னுடைய காயங்களை ஆற்ற வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கும் போது ஆண்டவர் அதிசயம் செய்கிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்விலே காயங்கட்டுகிற ஆண்டவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக அவரை அபிஷேகம் பண்ணினார். அவர் சொல்லுகிறார், வசனம் சொல்லுகிறது, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலை நம்முடைய ஆண்டவர் செய்கிறவராயிருக்கிறார். காலை நேரத்திலே those who are broken hearted, Jesus has given his blood and he sent the Holy Spirit for us to comfort our souls. நம்முடைய காயங்களை ஆற்றும்படியாக ஆண்டவர் காலை நேரத்திலே, இந்த நேரத்திலே அவர் நம்முடைய வீடுகளுக்குள்ளே கடந்து வந்திருக்கிறார். நம்முடைய இருதயங்களிலே, நம்முடைய சிந்தனைகளிலே காணப்படுகிற போராட்டங்கள், மனிதருடைய வைதல்கள், இவைகளினாலே நம்முடைய இருதயம் ஒவ்வொரு நாளும் நொறுங்கி போய் மனிதர்களுக்கு முன்பாக நாம் நிற்க முடியாதபடி இருக்கிற கள்ளருடைய கிரியைகளுக்கு மத்தியிலே ஆண்டவர் நல்ல சமாரியனாய் வந்து உங்களுடைய இருதயங்களை காயங்களை கட்டுகிறவராய் இந்த காலை நேரத்திலே வெளிப்படுகிறார். அன்பு சகோதரனே, மனிதருடைய வார்த்தைகளினாலே, பொல்லாதவருடைய கிரியைகளினாலே, அக்கிரமக்காரருடைய அழும்புகளினாலே, கொடூரமானவருடைய சீறல்களினாலே நீ நொறுக்கப்பட்டு கிடக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காயங்கட்டுகிற ஆண்டவர் உண்டு, நொறுக்குதலுக்கு பரிகாரம் செய்கிற ஆண்டவர் உண்டு. அவர் உன்னை தேற்றுகிறவராய், உன்னை ஆற்றுகிறவராய் கடந்து வருகிறார். தாவீது தன்னுடைய மனிதர்களோடு அந்த மலையின் மேல் இருக்கும் போது அவன் நாபாலை பார்த்து சொல்லுகிறான், நாபாலிடத்தில் ஆட்களை அனுப்புகிறான்.
இந்த நேரத்திலே நல்ல நாட்களிலே வந்தோம். அவன் மயிர் கத்திரிக்கிற நேரத்திலே தன்னுடைய ஆட்களை அனுப்பி விடுகிறான். உன் கையில் இருக்கிறதிலே கொஞ்சம் எங்களுக்கு கொடு என்று சொல்லி கேட்கிறான். ஆனால் நாபால் அவனுக்கு விரோதமாக பேசி தாவீதை அவன் இம்சை பண்ணின போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற தாவீது சொல்லுகிறான், விருதாவாய் அவனுக்கு வனாந்திரத்தில் எல்லாவற்றையும் நான் பாதுகாத்தேன், ஆனால் இப்பொழுதோ என்னை அவன் கேவலமாக பேசுகிறான் என்று சொல்லி அந்த நாட்களிலே அவன் தனக்குள்ளே நொறுங்கி போய் கிடக்கிறதை நாம் பார்க்க முடியும். நாபாலின் மனைவி ஆகிய அபிகாயில் வந்தாள், அவனை ஆறுதல் படுத்தினான். அவனை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி அவனை நாபாலுடைய கைக்கு விடுதலையாக்கினார். ஆண்டவரே நாபாலுக்கு விரோதம், ஆண்டவர் நாபாலை அவருடைய தன்னுடைய கையினால் அவனுக்கு நியாய தீர்ப்பை உருவாக்குனதை கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. நொறுங்கி போய் கிடக்கிற அன்பு சகோதரனே, வாழ்வில் எல்லாராலும் நெருக்கப்பட்டு இருதயம் நொறுங்கி போய் வாழ்வின் வழி தெரியாதபடி என்ன செய்வது என்று அங்கலாய்க்கிற அன்பு சகோதரனே, போகிற இடமெல்லாம் உன்னை தீய வார்த்தைகளாலே நெருக்குகிறார்கள். போகிற இடமெல்லாம் உன் இருதயம் நொறுங்கி போய் கிடக்கிறது என்று சொன்னான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை தன்னுடைய பரிசுத்த ஆவியின் உங்கள் மேல் ஊற்றி இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிற காலை நேரம் ஆண்டவருடைய சமூகத்திலே கண்விழிக்கிற நாம் ஆறுதல் பெற வேண்டும். நீங்கள் எழும்ப வேண்டும். நொறுங்கி போய் கிடக்கிற இடங்களுக்கு ஆறுதல் தருகிற ஆண்டவர் இந்த நாளிலும் காலை நேரத்திலே உங்களை ஆறுதல் படுத்துவாராக. நம் கண்களை மூடி ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். அண்ட சராசரங்களை வார்த்தையினாலே உருவாக்கி பூமியின் மண்ணினாலே எங்களை உருவாக்கி உம்மை தொழுது சேவிக்கும்படியாய் உம்மை ஆராதிக்கும்படியாய் எங்களுக்கு தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். காலை நேரத்திலே உம்மை பாடி உம்மை ஆராதிக்கும்படியாய் நீர் எங்களுக்கு தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். காலை தோறும் கிருபை புதிதாக இருக்கிறதப்பா. அந்த கிருபை நிறைவை நிறைவாய் பெற்று வாழும்படியாய் கிருபை தருவீராக. பொல்லாத உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உம்முடைய அன்பு மாறாததா இருக்கிறது. நீர் எங்கள் மேல் வைத்த உம்முடைய இரக்கம் மாறாததா இருந்தபடினாலே உம்முடைய செல்லக்குமாரனாகிய இயேசு எங்களுக்காக ஒப்புக் கொடுத்தீர். இந்த நாளுடைய பரிசுத்த ஆவியானவர் அளவில்லாமல் எங்கள் மத்தியில ஊற்றி கொண்டு வருகிறீர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் காலை நேரத்திலே சமாதானத்தை நிறைவை பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபைதாரும். நொறுங்கி கிடக்கிற இருதயங்களுக்குள்ளே உம்முடைய ஆறுதலின் கரமான தொடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆணிகளாகப்பட்ட கரம், உம்முடைய ஆறுதல் கரம் எங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பகல் நேரத்திலே தங்கள் வாகனங்களிலே போய்கொண்டு வருகிற எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பீராக. உம்முடைய பாதுகாப்பு அரவணைப்பு எங்கள் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. போக்கிற வரத்திலும் ஒருவரையும் பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுடைய வாழ்வில் எந்த விதமான குறைகளும் வராதபடி எங்களை நிறைவாக்கி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
குடும்பங்களை உம்முடைய கரங்களிலே தருகிறோம். கர்த்தாவே, இந்த நாட்களை திருமணத்திற்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வீராக. திருமணத்தில் இணைக்கப்பட்ட பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆறுதலை கட்டளையிடுவீராக. கர்த்தாவுடைய சமூகத்திலே மறைந்திருந்து வாழ்வின் உண்மையான நோக்கங்களை அறிந்து உமக்குள்ளே மறைந்து ஜீவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னீங்கள் ஆண்டவர். பொன் பொருள் ஐஸ்வர்யங்கள் வாழ்விலே சமாதானத்தை தராத ஆண்டவரே, உம்முடைய திவ்ய சமாதானத்தை வைத்து போயிருக்கிறீர். இந்த சமாதானத்தை எங்கள் குடும்பங்கள் நிறைவாய் பெற்று அனுபவிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உம்முடைய தயவுள்ள கரங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாட்களிலே கர்த்தாவே, போதை வஸ்துகளுக்கு அடிமையாக சாராயத்தின் அடிமைத்தனத்துக்குள்ளே கிடக்கிற ஜனங்களை கர்த்தர் விடுதலையாக்கி மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அற்புதமான கரத்துக்குள்ள எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மை ஒன்றும் குறைவில்லாதபடி எல்லா நன்மைகளையும் கர்த்தர் தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நிலையில்லாத உலகத்திலே அந்தரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிற உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறருக்கு தீமை செய்யாதபடி நன்மை மாத்திரம் செய்து கர்த்தர் ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாய் கிருபை தருவீராக. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று சொன்னீர். உனக்கு விரோத நியாயத்தில் நாவை நீ குற்றப்படுத்துவாய் என்று சொன்னீர். கர்த்தாவே, இந்த வார்த்தை சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான் என்றல்லவா சொன்னீர். எங்கள் பிள்ளைகள் காயத்தோடு வேதனைகளோடு இருக்கிற எங்கள் பிள்ளைகள் காலை நேரத்தில் இந்த ஆறுதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு ரத்தம் அவர்களுக்காக ஊற்றப்படுகிற உணர்வை கட்டளையிடுவீராக. ஆமாண்டவரே, பரிசுத்த ஆவியானவருடைய தேற்றுதல்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவன் எல்லாவற்றையும் நீர் செய்வீர் ஆண்டவரே, எங்களுக்கு நன்மை செய்வீர் என்ற உணர்வு அவருக்கும் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். முட்களாய் மறைந்து உலகத்திலே ஜெயமெடுக்கும்படியாய் கிருபை தருவீராக. தேசத்தை உம்முடைய கரத்திலே தருகிறோம். அக்கிரமத்தின் கிரைகளை அழித்து போடுவீராக. எங்கள் தேசம் வறுமைக்குள்ளாய் வறுமைக்குள்ளாய் போய்விடாதபடி நல்ல தலைவர்களை எழுப்பி தருவீராக. கர்த்தாவே, கவர்ச்சியை நம்பி, சாராயத்தை நம்பி, எல்லா விதமான காரியங்களையும் நம்பி தேசத்தை அழிக்க நினைக்கிற எல்லா பொல்லாதவர்களையும் கர்த்தர் நீக்கி போடுவீராக. எழும்பாதபடி தடை பண்ணி போடுவீராக, தடை பண்ணி போடுவீராக. நல்ல தூயாவியான வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். அக்கிரமத்தின் கிரை அழித்து போடுகிற ஆண்டவர் வல்லமை இந்த காலை நேரத்திலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்திலே தருகிறோம். லஞ்சம் லாவண்யங்கள் தேசத்திலே பெருத்து கிடக்கிறபடியினாலே தேசத்திலே அக்கிரமம் மிகுந்து கிடக்கிறதை காண்கிறோம் ஆண்டவரே. அநீதிமான்கள் பெருத்து விட்டார்கள் ஐயா, அக்கிரமக்காரர்கள் பெருத்து கிடக்கிறதை காண்கிறீர் ஆண்டவர். எளியவர்களுடைய நியாயங்கள் புரட்டப்படுகிறது, அக்கிரமக்காரருடைய காரியங்கள் ஜெயமாய் நடக்கிறது நாங்கள் காண்கிறோம். அந்த நாளிலே கர்த்தாவே, இந்த அக்கிரமக்காரர் அழிந்து போகும்படியாய் கர்த்தாவே அதிகாரிகளை ஆளுகிறவர்களை கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சொத்தின் மேல் சொத்து சேர்த்து ஆளுகையின் மேல் ஆளுகைகளை வைத்து ஏழைகளை அழிக்கிற பொல்லாத ஜனங்களை கர்த்தர் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் உம்முடைய செழிப்பை காணட்டும்.
எதிர்கால தலைமுறைகளால் நன்மைகளை அனுபவிக்கும்படியாய் கிருபைதாரும். எங்கள் தேசத்திலே காணப்பட எல்லா விதமாய் இயற்கை அழித்துக் கொண்டிருக்கிற எல்லா புல்லுருவிகளையும் கர்த்தர் நீக்கி போடுவீராக. தேசத்தை அழிக்கிறபடியினாலே எங்கள் இயற்கை வளங்களை அழித்து தங்கள் குடும்பங்களை கர்த்தாவே கட்டி எழுப்புகிறபடினாலே தலைமுறைகளுக்கு தேசம் கர்த்தாவே நல்ல காலநிலைகளை மாற்றி இந்த நாட்களிலே எங்கள் தேசமானது வெப்பத்துக்குள்ளே கிடக்கிறது நாங்கள் காண்கிறோம் ஆண்டவரே. இந்த சத்துருக்களை கர்த்தர் நீக்கி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். மண்ணை நேசிக்கிற தம்முடைய பிள்ளைகளை எழுப்புவீராக. இந்த பொல்லாதவனுடைய கிரிகளை அழித்து போடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இறைவன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.